கமெண்ட்ஸ்லேருந்து வந்த ஒரு கொஷின் சார், டிலே மேரேஜால் மென் ஆர் விமன் ரெண்டு பேரும் போத் ஆஃப்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓகே, அப்போ டிலே மேரேஜ்னால வந்து இன்ஃபர்டிலிட்டி வந்து கேசஸ் வந்து அரைஸ் ஆகுதான்னு கேட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான். அது வந்து நம்ம முழுசாக வந்து அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. டிலே மேரேஜ் பண்ணும்போது நல்லா ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வந்து மேரேஜ் பண்ணும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பேர் வந்து கிடைக்கும். அவங்களுக்கு கன்செப்ஷன் ஆகிறதுக்கு உண்டான நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது விமனாக இருந்தால் ஒரு 30 ஏஜ்குள்ளே இருந்தால் வந்து அவங்க மேனேஜ் பண்ணுறது வந்து ஈஸி. அந்த லேபர் பெயின் இல்லை அந்த அவங்க பேபியை கேர் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் அவங்களுக்கு வந்து பாடி வந்து சப்போர்ட் வந்து பண்ணும். இப்போது மேலாக இருக்கிறச்ச வந்து அவங்களுக்கு அந்த 30 ஏஜுக்குள்ளே, அவர் ஆணுக்கு வந்து நம்ம தமிழ் மருத்துவர் என்ன சொன்னால் 24 to 27 ஏஜுக்குள்ளே அவங்க மேரேஜ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா வலிமையாக இருக்கும் அப்படின்னு. ஒரு பெண்ணாக இருக்கும்போது 21 to 24க்குள்ளே மேரேஜ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ பெரும்பாலான பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவு பழக்க முறைகளும் இந்த வாழ்வியல் முறையும், குறிப்பாக வந்து இப்போ நீங்கள் ஏற்கனவே வேறு ஒரு காணொலியில் கேட்டிங்கன்னா நைட் ஷிஃப்ட் பண்ணுறதுனால, லேட் நைட்ஸ் ஒர்க் பண்ணுறதுனால ஏதாவது காம்ப்ளிகேஷன். அது மாதிரி லேட் நைட்ஸ் ஒர்க் பண்ணும்போது பாடிக்கு சர்க்காடிக் ரிதம்னு ஒன்று இருக்கும். அந்த சர்க்காடிக் ரிதம் இயற்கையை நீங்கள் எதிர்த்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செய்யும் போது உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படும், ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து ஏற்படும். குறிப்பாக வந்து பெண்கள் பார்த்திங்கன்னா அந்த பிசிஓஎஸ், எண்டோமெட்ரியம் திக்கனிங்கு மற்றும் இந்த ஃபைப்ராய்டு இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கன்செப்ஷனில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கலாம். நாங்கள் இந்த மாதிரியான தம்பதிகளை வந்து வரும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம், இல்லை கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா முன்னாடியே கூட நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம். சில பேர் லேட் மேரேஜ் கன்சீவ் ஆவான்னு கூட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து சில டவுட்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ ஆண்களாக இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக வந்து அனலைஸ் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் பேசியிருக்கோம் ஸ்பெர்ம் கவுண்ட் டெஸ்ட்.
ஓகே.
அவங்களே வந்து ஒரு லேபுக்கு போயிட்டு ஸ்பெர்ம் கவுண்ட் டெஸ்ட் ஒன்று பண்ணிட்டாங்கன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். அதே மாதிரி அவங்க ஒரு யூரின் டெஸ்ட்டோ அந்த மாதிரி வந்து பண்ணும்போது ஏதாவது தொற்றுகள் இருந்தாலும் அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு மருத்துவரை அணுகி நீங்கள் என்ன ரூல் அவுட் பண்ணிக்கலாம். அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்போது நீங்கள் தைரியமாக வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலாம், உங்களுக்கு கன்செப்ஷன் ஏற்படும். பெண்களாக இருக்கும்போது பிசிஓடியோ பிசிஓஎஸ் ஏதோ ஒரு கண்டிஷன் நீங்கள் வந்து இளம் பெண்களுக்கே அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து முதல்ல அட்ரஸ் பண்ணி அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சு அதை வந்து நீங்கள் சரி பண்ணிவிட்டு மேரேஜ்குள்ளே போகும்போது நல்லாயிருக்கும். இல்லை மேரேஜ்க்கு அப்புறமா ஒரு டிலே ஆகுது கன்செப்ஷன் ஆகும்போது நீங்கள் மருத்துவர் அணுகி இந்த விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுட்டு அதை சரி பண்ணும்போது அவங்க கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம மருத்துவமனைக்கு இந்த மாதிரி நிறைய தம்பதிகள் வந்திருக்காங்க. ஸோ அதனால் என்ன டெஸ்ட் அப்படின்றது நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம், உங்கள் மருத்துவ ஆலோசனை பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நல்ல ஊட்டச்சத்துக்கள் வந்து எடுத்துக்கும் போது குறைபாடு இருக்கும்போது நல்ல சக்ஸஸ் ரேட் வந்து கிடைக்கும்.